வணக்கம் நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் ஆன்லைன் மூலம் வில்லங்க எடுக்கிறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பத்திரப்பதிவு செய்வதற்கு User ID எப்படியே க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கூகுளில் போயிட்டு TN ரீஜ்நெட் இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிக்கிட்டு ரைட் சைடில் பயனாளர் பெயர், கடவுச்சொல், இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் பத்திரப்பதிவு ரிஜிஸ்டர் செய்ய முடியும். இதுக்கு நம்ம ஏற்கனவே ஐடி வச்சுருக்கணும். வச்சில்லாதவங்க புதுசாக எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முகப்பு பக்கம், பதிவுத்துறை, பதிவு செய்தல், மின்னணு சேவை, சுற்றறிக்கை, வழிகாட்டி மதிப்பு, வரைதளம், உதவி, மேலும் இந்த மாதிரி மெனூஸில் பதிவு செய்தல்ன்றதில் பயனர் பதிவு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பயனர் வகைப்பாடு. பயனர் வகைப்பாடுனா குடிமக்கள், ஆவண எழுத்தர், டாக்குமெண்ட், வழக்கறிஞர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குடிமக்களை செலக்ட் பண்ணிக்கலாம். பத்திரப்பதிவு எழுதுகிறவங்க ஆவண எழுத்தர் செலக்ட் பண்ணி அவங்க செஞ்சுக்குவாங்க. நம்ம பொதுமக்கள்ன்றதுனால குடிமக்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு பயனர் பெயர், User ID. உங்களுக்கு தமிழில் தெரியலை, சரியாக புரியலை அப்படின்னா இதிலே இங்கிலீஷ் டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிக்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வருது பார்த்தீங்களா, யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன், அதில் போயிட்டு சிட்டிசன், யூசர் நேம் வந்து உங்கள் நேம் என்னவோ அந்த நேமை டைப் பண்ணிங்க. உங்களுக்கு யூசர் நேம் என்ன உங்களுக்கு மைண்டில் இருக்கோ அதை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் யூசர் ஐடியை டைப் பண்ணிங்க. பாஸ்வேர்டு வந்து இந்த ரைட் சைடில் பார்த்தீங்களா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. மினிமம் 10 லெட்டர்ஸ் இருக்கணும், caps letter, small letter, all இந்த மாதிரி சிம்பிள்ஸு. இதில் கொடுத்துக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் நம்ம பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கணும். யூசர் ஐடியை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி இந்த User ID இருக்குன்னு சொல்லுது, அதனால் வேறு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ஏற்கனவே அந்த நேம் இருக்கிறதுனால நம்ம வேறு User ID கொடுக்க போகிறோம். இப்போ இந்த User ID யாரும் யூஸ் பண்ணாததுனால நமக்கு எந்த ஒரு ரெட் கலர் சிம்பிளும் காமிக்கல. பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீங்களாக ஒரு பாஸ்வேர்டு ஃபஸ்ட்டு எழுத்து எப்பயுமே கேப்ஸ் லெட்ரு போட்டுங்க. மினிமம் ஒரு 10 கேரக்டராவது இருக்கணும். அதே இங்கே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு ஏற்கனவே மேலே டைப் பண்ணிங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிக்கிட்டு இந்த செக்யூரிட்டி கொஸ்டின் வந்து உங்களுக்கு என்ன மைண்டில் இருக்கோ அதை வந்து டைப் பண்ணி வச்சிங்க. இது வந்து மிஸ்டர் மிஸ்ஸஸ், ஜென்ஸாக இருந்தால் மிஸ்டர் மிஸ்ஸஸ் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் நேமு ஃபஸ்ட் நேம் மட்டும் கொடுத்தா போதும். இந்த ரெட் கலர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை மட்டும் கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். இமெயில் ஐடி, உங்களுடைய இமெயில் ஐடியை இதில் டைப் பண்ணிங்க. அதே இமெயில் ஐடியை இங்கே கன்ஃபார்ம் பண்ணிங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய மொபைல் நம்பர், மேல் ஃபீமேல் எதுவோ செலக்ட் பண்ணிங்க. ஐடி கார்டு டைப் கேட்குது. இதில் எல்லாருமே அந்த ஐடி கார்டு வச்சு மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு இருக்கும். அதனால் ஆதார் கார்டே செலக்ட் பண்ணிங்க பெஸ்ட்டு.
நம்பரு கரெக்டாக செக் பண்ணிங்க. இதில் தமிழ்நாடு வந்துச்சு. உங்களுடைய அட்ரஸ்ஸு எந்த டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, வீட் நம்பர், ஸ்ட்ரீட் நேமு, வில்லேஜு, உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய அட்ரஸ்ஸை இதில் ஃபில் பண்ணிங்க. ஃபில் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து இமேஜ் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜ் கோடு டைப் பண்ணிங்க. இங்கே உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரு பண்ணிட்டு ரிசீவ்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஒரு மெசேஜ் வரும். உங்களுடைய ஐடி க்ரியேட் ஆகிடும். உங்கள் ஐடி க்ரியேட் ஆனதுக்கப்புறம் ஹோம் பேஜுக்கு போயிட்டு யூசர் நேம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கொடுத்தல அந்த யூசர் நேம் கொடுத்துட்டு அதுக்கு பாஸ்வேர்டு கொடுத்தோமே, அந்த பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிட்டு இந்த இமேஜ் கோடு டைப் பண்ணிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கான அனைத்து ஆப்ஷன்களும் இருக்கும். லாகின் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன பதிவு செய்யலான்னு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோவை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.